ஹாய் மக்களே, welcome to pass baby. இன்றைக்கி நான் எங்கள் ஸ்கூலில் இருந்து அந்த வீடியோ போடுறேன். எங்கள் ஸ்கூலில் ரீசெண்டாக hydroponics system set பண்ணி நாங்கள் கொஞ்சம் ஃபார்மிங் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி எங்கள் ஐலண்டில் உள்ள அக்ரிகல்ச்சர் சென்டரை வந்து எங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து hydroponics system வச்சு வெள்ளரிக்காய், லெட்யூஸ், அப்புறம் ஸ்வீட் மெலன் இந்த மூணுமே நாங்கள் பிளான்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களோட குழந்தைங்களுக்கும் டீச்சர்ஸுக்கும் அந்த அக்ரிகல்ச்சர் சென்டர்லேருந்து வந்து நல்லா ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங் நானும் அட்டன் பண்ணியிருந்தேன். இது வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம இது ஈஸியாக செட் பண்ண முடியும் இந்த செட்டப்பு. ஏன்னா மண் தேவையில்லை, எல்லாரோட வீட்டு மாடியிலையும் நம்ம இது ஈஸியாக பண்ணலாம். நம்ம ஊரில் இப்போ நிறைய இது ஃபேமஸ் ஆகிட்டு தான் வருது. ஆனால் இங்கே இது இப்போ தான் கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டு இருக்குது. நிறைய ஐலாண்டில், நிறைய ஸ்கூலில் மால்தீவ்ஸில் இது இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஐலாண்ட்லேயுமே இவங்க வெள்ளரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் லெட்யூஸ் ஹார்வெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த hydroponic system use பண்ணி தான். ரொம்ப பெரிய லேண்டோ ரொம்ப பெரிய நிலமோ ஒன்றும் தேவையில்லை, ஈஸியாக இது பண்ணலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டாக ஒரு இருபது கிலோ லெட்யூஸ் ஹார்வெஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் முதல் நாள் ஒரு பதிமூணு கிலோ வெள்ளரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நேற்றுக்கு ஒரு இருபத்தோரு கிலோ வெள்ளரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள், கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள், ஒரு ஒரு மாதம் வைப்போம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் இருபத்தஞ்சி கிலோக்கு மேலே வெள்ளரிக்காவும் ஒரு இருபது கிலோக்கு மேலே லெட்யூஸும் நாங்கள் இதில் ஹார்வெஸ்ட் பண்ணோம். இனி மேபி அடுத்த வாரத்தில் நாங்கள் இன்னும் இப்போ பார்க்குறீங்கல்ல ஸ்வீட் மெலன், இது அடுத்த வாரத்தில் ரெடி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. தெரியல, பார்க்கணும் இது எப்படி டேஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் பெருசாக இங்கே டேஸ்ட் பண்ணது கிடையாது. ஹார்வெஸ்ட் பண்ணணும்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வெள்ளரிக்காயெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு. இந்த பிளான்ட்டுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கு இவங்க நல்லா ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரைனிங் இருந்தால் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலே நம்ம கல்டிவேட் பண்ணி எடுத்துடலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெள்ளரிக்காய் சும்மா அப்படியே தோல் சொத்தணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே சும்மா சாப்பிடவே நல்லா தான் இருக்குது. நாங்கள் இதுலேருந்து வாங்கி இங்கேயே சாப்பிட்டோம். ஆனால் என்ன, நாங்கள் ஸ்கூலில் வந்து ஃபிக்ஸ் பண்ண விலை கொஞ்சம் கூடுதல். ஆனால் மக்களுக்கு இது ஒரு ஒரு ஆர்கானிக் ஃபுட்டாக கிடைக்கும். இது மாதிரி இங்கே நிறைய இடத்துல பண்ணுறாங்க. இதுக்கு இது பண்ணுறதுக்குன்னே இவங்க ஒரு தீவு வச்சுருக்காங்க. அந்த தீவை பற்றின வீடியோ நான் அடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாட்டா பை பை. மால்தீவ்ஸ்லேருந்து அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Tata bye bye.